நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் மாசாய் ஜோஹரிலிருந்து வந்திருக்கின்றது. சுபாங்கி பிரக்காஷ் எழுதி அனுப்பியிருக்கக்கூடிய கடிதம். இங்கே தான் ஆசிரியர் நினைக்கிறேன். இரண்டு கடிதங்கள் இருக்கின்றன. அன்புள்ள ஆசிரியருக்கு உங்கள் மாணவன் லஷ்வின் ஆனந்த் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்கிற வெற்றி வேட்கிற்கேற்ப என் ஆசிரியர் திகழ்கின்றார். மாணவர்களுக்கு புரியும்படி பாடங்களை போதிப்பதில் வல்லமையுடையவர். என் ஆசிரியரின் பெயர் திருமதி சித்ராதேவி. என் பள்ளியின் பெயர் தேசிய வகை பெர்மாஸ் ஜெயா தமிழ் பள்ளி. எங்கள் ஆசிரியை திருமதி சித்ராதேவி கண்டிப்பானவராக இருந்தாலும் அனைவரிடமும் அன்பும் பண்புமாக பழகுவார். எங்கள் ஆசிரியர் ஒவ்வொரு மாணவர்களையும் போட்டியில் கலந்து கொள்ளும்படி உற்சாகமும் ஊக்கமும் அளிப்பார். என் ஆசிரியர் கம்பீரமான தோற்றமுடையவர். கோவிட்-19 விடுமுறை காலத்தில் கூட எங்களுடன் இணையம் வழியாக இணைந்து பாடங்களை சிறப்பாக போதித்தார். தாய் நம்மை 10 மாதம் கருவறையில் கடந்தாலும் சுமந்தாலும் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் நம்மை 6 வருடம் வகுப்பறையில் சுமக்கின்றார். இவ்வாறாக என் ஆசிரியரின் அருமை பெருமைகளை கூறிக்கொண்டே இருக்கலாம். கண்டிப்பாக நான் என் ஆசிரியருக்கு இச்சமுதாயத்தில் நற்பெயரை ஈட்டுவேன். தாங்கள் எங்களுக்கு கிடைத்ததற்கு கடவுளிடம் நன்றி கூறுகின்றோம். தங்களின் சேவை என்றும் தேவை. ஆசிரியை, இத்தருணத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். நன்றி என்று கூறி அனுப்பி வைத்திருக்கின்றார் லஷ்வின் ஆனந்த். லஷ்வின் அவருடைய ஆசிரியரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. ஆசிரியை திருமதி சித்ரா அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துகள். அடுத்ததாக அதே பள்ளியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்புள்ள ஆசிரியர், என் பெயர் மனிஷா. ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு வாழ்த்து அட்டையை எழுதுகிறேன். வாழ்த்து கடிதம். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்ற வெற்றி வேட்கைக்கேற்ப என் ஆசிரியர் இருக்கின்றார். பேரை மட்டும்தான் மாற்றிருக்காங்க, மற்றது எல்லாமே அதே கடிதம் தான். இருந்தாலும் அந்த முயற்சிக்கு ரொம்ப நன்றி. அவங்களுடைய ஆசிரியர் பெயரும் சித்ரா தேவி அவங்க தான். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய கடிதத்துக்கு மனிஷா.